முதுகு வலியா மூட்டு வலியா கை கால் நீட்ட மடக்க இயலாமையா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுட்கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மா சிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் அன்பு அனைவரையும் அன்போடு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு பனிரெண்டாவது உலக பிராமணர்கள் பதினோராவது பன்னெண்டுன்னு கொண்டிருந்தாங்க பதினொன்று நிறைவு கிராமின் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷனுடைய இந்த பன்னிரெண்டாவது பதினோராவது இந்த அருமையான ஒரு நிகழ்வில் நான் அநேகமாக மூன்றாவது முறையாகவோ நான்காவது முறையாகவோ கலந்து கொள்கிறேன் இந்த அருமையான சேவை அமைப்பை பிராமணர் சமூகத்திற்கான விழிப்புணர்வு மற்றும் சமூக மேம்பாட்டு பணிகளை தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த அமைப்பை தலைமையேற்றிருப்பவர்களையும் நிர்வகிப்பவர்களையும் இந்த நேரத்தினுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியில் அதாவது பிராமணர் வேர்ல்டு பிராமின் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய ஒரு இன்டர்னல் மீட்டிங் இந்த இன்டர்னல் மீட்டிங்கில் ஒரு விஷயம் பேசப்படுவேன் அது எனக்கு தகவல் வந்துச்சு சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன் பிஜேபியில் இந்த முறை எம்பி சீட்டு பிராமணர்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் தரப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றார் மீட்டிங் இந்த அமைப்பினுடைய தலைவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு அதான் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நான் நான் பிராமின் இல்லை ஆனால் என்னை இந்த பிராமணர் சமூகம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தது என்று சொன்னால் அப்படி ஒரு வார்த்தை அஸ்வத்தாமன் இருக்கார் அவர் போனால் அவர் நமக்காக பேசுவார் அவர் நம்மை நமக்காக பேசுவதை விட வேறு யாரும் பேசிவிடப் போவதில்லை என்கிற ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருக்காரு அவர் சொன்னார்ன்னு எனக்கு தகவல் வந்தது ஆனால் சொன்னேன்னு அவர் ஏ சொல்ல இதே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருந்தன் இந்த மேடையில் வீட்டிருக்கிற அத்துணை ஆளுமைகளுக்கும் இந்த நேரத்தினுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் என்னுடைய பொது வாழ்க்கையில் எத்தனையோ பேச்சுக்களை கேட்டிருக்கிறேன் காதுக்கு வேலை தான் பேச்சு நல்லா வரும் நிறைய கேட்டால் நல்லா பேசலாம் நான் நிறைய பேச்சாளர்களுடைய பேச்சை கேட்டிருக்கிறேன் ஆனா இவ்வளவு கைத்தட்டில் வாங்கின ஒரு பேச்சாளரை நான் இப்பதான் பாக்குறேன் மனிதன மரட்டி மரட்டி கை தட்டு வாங்குறேன் மரட்டி மிரட்டி ஸ்கூலில் ஸ்ட்ரிக்டான வாக்கியாரிகளாக இருப்பாங்கல்ல அந்த மாதிரி மரட்டி மிரட்டி கேந்திரத்தில் வாங்குறாரு ஒரு அருமையான ஒரு பேச்சா பேச்சாற்றலுக்கு சொந்தக்காரர் அவரை இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கங்களை கூறி வாழ்த்துவதில் பெருமை அடைகிறேன் என்னுடைய அன்பு தம்பி பேசு தமிழாக பேசு அதை கூட கிண்டல் பண்ணும்போது எல்லாம் சொல்லுவாங்க பேசு சங்கி பேசு அப்படிமா ட்ரோல் அவர் அந்த அந்த அவருடைய சேனலை சொல்லும் பொழுது பேசு சங்கி பேசு அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் பாவையில் சங்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் சங்க தமிழன் அப்படின்னு அர்த்தம் சங்க தமிழ் காட்டுகிற வாழ்வியலை தமிழ் மண்ணில் எவன் ஒருவன் வாழ்கிறானோ அவன் பெயர் சங்க தமிழன் சுருக்கனா சங்கி பேசு தமிழா பேசினாலும் பேசு சங்கி பேசுனாலும் அர்த்தம் ஒண்ணுதான் சார் கரெக்ட் தானே அடுத்ததாக என்னுடைய அன்பிற்கினிய இன்னொரு மற்றும் ஒரு தம்பி அவர் வந்து என்ன சொல்றது தொடர்ச்சியா அதாவது அவருடைய சேனலுக்கு எது நடந்தாலும் லீவு கிடையாது மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் புயல் அடித்தாலும் கார்த்திகுடைய வீடியோ இருக்கும் கரெக்ட் தானே இப்பொழுது அவருடைய சேனல் வந்து பேசு தமிழாக பேசும் போன்று இன்னொரு பரிணாமத்திற்கு வந்திருக்கு பசங்க கலகிறாங்க அவர் சேனல் இருக்கிற எடிட்டர் நம்ம சேனலில் கூட இல்லைங்க பின்றாங்க நானே அந்த எடிட்டர் தூக்கலாம் தான் பார்த்தேன் கார்த்திகோட சேனல்ன்ற ஒரே காரணத்துக்காக விட்டு வச்சுருக்கேன் அதை நான் கார்த்திகிட்ட சொன்னேன் கார்த்தி சொன்னப்பில்ல ஏன்னா நம்ம சேனல்னால் நீங்கள் எப்போ வேணால் எடிட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்க எனக்கு அது தேவை ஏற்படலை ஆனால் உண்மையிலேயே டெக்னிக்கலாக ரொம்ப நல்லாயிருக்கு அடுத்தது என்னுடைய நண்பர் மேஜர் மேஜர் அவர்கள் வந்து நான் வந்து அக்னிபாத் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன் என்னுடைய காலேஜில் அக்னிபாத் என்கிற ஒரு திட்டம் வருகிறது அதற்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும் அந்த திட்டத்தில் என்ன கேள்வி கேட்பாங்க என்ன மாதிரியான உடற்பயிற்சி எதுவுமே எனக்கு தெரியாது மேஜர் அவர்கள்தான் அதற்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருந்தார் என்பதை இந்த நேரத்தில் நான் முதல்ல அவர்தான் தான் கூப்பிட்டேன் நேரில் சந்தித்தோம் பேசணும் எங்களுடைய அந்த அக்னி பாத் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவில் வந்து அவர் கலந்து கொண்டு எங்களுடைய மாணவர்களை கௌரவித்தார் நூறு அதாவது நூறு மாணவர்கள் பயிற்சி கொடுத்தோம் முப்பத்தி ரெண்டு பேர் அக்னிபாத் திட்டத்தில் சேர்ந்தார்கள் என்பது அவர் வந்துட்டு அந்த பத்து நாள் ட்ரைனிங்கில் பசங்களை தண்டல் எடுக்க சொன்னார் அவருக்கு நினைவு இருக்காங்கன்னு தெரியல அப்படி அவருடைய வார்த்தைகளை கேட்ட உடனே அந்த பத்து நாள் அந்த ட்ரைனிங் எடுத்த பசங்க அப்படி ஒரு ஜோஷ் வெளிப்படுத்தினாங்க அப்பொழுது தான் தெரிந்தது மேஜர் என்பவர் என்றைக்குமே மேஜர் தான் பாதுப்பாக பணியில் இருந்தாலும் பணி நிறைவு பெற்றாலும் அவர்களுடைய வார்த்தை என்பது அந்த ராணுவ வீரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முத்தாய்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் அடுத்து நம்முடைய டாக்டர் டாக்டருக்கும் எனக்கும் இதே மாதிரி தான் தாட்ஸ் ஆன் மன் கி சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பித்தோம் மன் கி பாத் ப்ரோக்ராம் உடைய நரேந்திர மோடி அவர்கள் பேசுகிற விஷயங்கள் உடல் உறுப்பு தானம் பற்றி நரேந்திர மோடி அவர்கள் பேசுகிறார் அது சம்மந்தமாக பல்வேறு ஆளுமைகளை கொண்டு நாங்கள் வந்து தாட்ஸ் ஆன் மன் கி பாத் நடத்துகிறோம் டாக்டர் வந்து உடல் உறுப்பு தானம் பற்றி ஒரு நாற்பது நிமிஷம் பேசுகிறேன் இவர் பேசி உடனே மேடைக்கு கீழே இருந்து ஒரு அஞ்சு பேர் ஏந்திரிச்சு நான் உடல் உறுப்பு தானம் பண்ணுறேன்றேன் அடுத்ததாக நெல்லை சடகோபன் அவர்கள் அவரை பற்றி உண்மையில் நான் தான் கேள்விப்பட்டேன் உண்மையை சொல்லியிருந்தேன் ஜெயந்தி ஐயங்கார் அவர்கள் எனக்கு பின்னாடி உட்காந்துருந்தாங்க உண்மையிலே வந்து ஜாதி சங்கங்கள் அதாவது சமூகத்திற்கென்று சங்கங்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது இந்தியாவில் ஆக்சுவலாக ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் இந்தியாவிலேயே முதன் முதலில் ஒரு சாதி சங்கத்திற்கு சங்கம் அமைக்கப்பட்டது என்று சொன்னால் வன்னியர் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல ஒரு சமூகத்திற்கென்று சங்கங்கள் ஆரம்பிக்கும் பொழுது பல்வேறு தியாகங்கள் இருக்கும் குடும்பத்தை தியாகம் செய்வார்கள் நேரத்தை தியாகம் செய்வார்கள் எல்லாமே தியாகம் செய்வார்கள் அந்த கத்தி அத்திபுத்தலாம் வாங்கியிருக்காரு அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை ஒன்று சொன்னாங்க சொல்லதான் இருப்பேன் எனக்கு இன்புட் கொடுத்துட்டீங்க சொல்லாம இருப்பேனா அவங்களுக்கு பல்லு வழி இந்த அம்மா அங்கே தான் இருக்காங்க வீலரில் போகிறாரு குழந்தைக்கு பல்லு வழி டூவீலரில் பல் டாக்டரை பார்க்க போகிறாரு திராவிடர் கழகம் வந்து பண்ணிக்கு பூணூல் போடும் ஆர்ப்பாட்டம்னு ஏதோ சம்திங் போடுறியும் மனுஷன் அதை பார்த்த உடனே இறங்கு ஆட்டோ பிடிச்சி நீ குழந்தை பல் ஹாஸ்பிட்டலில் போட்டு போகணுன்னு சொல்லி நேராக போய் தமிழகத்தினுடைய முதல் பிராமணர் சங்கத்தை பதிவு செய்வதற்கான வேலையை தொடங்குகிறாங்க அதுக்கு பிராய சித்தமாக அவருக்கு ஒரு மெடல் கொடுத்துருக்குறாங்க டீக்காரங்க கத்தி குத்து நான் தான் கேட்டேன் கேஸ் என்னங்க ஆச்சு எங்கெங்க பிராமணர்கள் பாதிக்கப்பட்டா யார் கேட்குறா தமிழகத்தில் அதற்கு வந்து ஒரு வழக்கோ எதுவுமே பதிவு பண்ணல மாலை முரசு பேப்பரில் வந்தது அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்திற்காக ஒரு மனிதன் இவ்வளவு தியாகங்களை செய்ய முடியுமா என்கிற ஒரு எண்ணம் அவர்கள் சொல்லும்போது எனக்கு கேள்விப்பட்டது இந்த விதத்தில் அவருக்கும் என்னுடைய வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு சிவநாராயணன்ஜியை பற்றி நான் முதலே சொல்லிட்டேன் ஐயா ஹரிபாஸ்கர் ஐயா அவர்களுக்கும் டாக்டர் சுமித்ரா அவர்களுக்கும் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் இவங்க மூணு பேருக்கும் கண்டிப்பாக ஏதாவது ஹைலைட் இருக்கும் எனக்கு தெரில அதனால் என்னை மன்னிச்சிருக்கு அதே போல் அவார்ட் ஃபங்க்ஷன் நான் நிறைய பார்த்துருக்கேன் அவார்ட் ஃபங்க்ஷன் நிறைய பார்த்துருக்கோம் அவார்டு கொடுப்பாங்க உலகத்திலே இப்படி ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் இங்கே மட்டும்தான் பாக்க முடியும் உட்கார வைத்து மந்திரங்கள் ஓதி சத்தியமா இங்கே அவார்டு வாங்கிற ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு பத்து வருஷம் ஆயுள் அதிகரித்திருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அவ்வளோ அழகாக மந்திரங்கள் சொல்லி என்றைக்குமே நான் வந்து எந்த மேடைக்கு போகும்பொழுதும் இதைத்தான் பேச போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு போக மாட்டேன் இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன்னு நான் யோசிக்கலை ஆனால் எனக்கு எல்லா லீடும் கொடுத்தது எனக்கு முன்னாடி பேசின மணிகண்டன் அவர்கள் அவர் ஒரு சில விஷயங்கள் சொன்னார் நம்முடைய தர்மத்தில் இந்த நேரத்தில் நமக்கு தேவையான ஒரு மாற்றம் ஒன்று இருக்கிறது என்றைக்குமே இந்து தர்மத்தினுடைய பெருமை என்ன அப்படின்னு சொன்னால் காலத்திற்கு ஏற்றார் போல தன்னை தகவை தகவமைத்துக் கொள்வது இந்து மதத்தினுடைய சிறப்பு தொடர்ந்து இந்து தர்மத்தினுடைய வரலாற்றை அந்த அதனுடைய பாதையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு முறையும் இறைவனை அடைவதற்கான பாதையை மேம்படுத்தி மேம்படுத்தி மக்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பதில் இந்து தர்மத்திற்கு நிகர் இந்து தர்மம் ஞான யோகம் பக்தி யோகம் கர்மயோகம் இந்த மூன்று யோகங்களை மட்டும் நான் எடுத்துக்கிறேன் ராஜயோகம் அதை பற்றின வந்து அதிகமாக அது என்ன சொல்றது பின்பற்றப்படுகிற அந்த டொமைன் கம்மிங்கிறதுனால நீங்க பாருங்க பக்தி யோகத்தையும் கர்ம யோகத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் எல்லாரும் பின்பற்றலாம் நீங்க இந்து தர்மம் தகவமைப்பை அமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் ஞான யோகம் மட்டும்தான் இந்த மண்ணில் இருந்துடும் இறைவனை அடைவதற்கான ஆன்மீக முயற்சி ஆனால் எல்லோரும் இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணில் பக்தி யோகம் போதிக்கப்பட்டது போதிக்கப்பட்டது கர்ம யோகம் கர்ம யோகத்தில் இருப்பவர்களுக்காக இந்த வர்ணங்கள் பிரிக்கப்பட்டது கர்ம கர்மயோகம் என்பது இந்து தர்மத்தினுடைய ஒரு எவால்வேஷன் அந்த எவால்வேஷனுக்காக உருவாக்கப்பட்டது வர்ணம் இதை வந்து பிற்காலத்தில் வந்த புத்த சமயமும் சமண சமயமும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை இந்து தர்மம் என்றைக்கோ கண்டுபிடித்த அந்த ஞான மார்க்கத்தினுடைய பாதையை புதிதாக இன்றைக்கு நாம் கண்டுபிடித்திருக்கோம் கண்டுபிடித்திருக்கிறோம் என்று புத்தர் தவறாக புரிந்து கொண்டார் இதுதான் இது ஒரு எவாலுவேஷன் நீங்க பாருங்க இந்து தர்மத்தில் இருக்கிற அத்தனையுமே நம்பிக்கைகள்னு கூட நான் சொல்ல மாட்டேன் மூட நம்பிக்கைங்கிறாங்க அந்நிய நாட்டு சித்தாந்தவாதிகள் இந்த மண்ணினுடைய தர்மத்தை புரியாதவர்கள் மூட நம்பிக்கை என்று சொல்லுகிறார்கள் நான் நம்பிக்கை என்று அறிவியல் பூர்வமா ஆதாரம் நான் நம்பிக்கை சரிதானே நடக்குமா நடக்காதான்னு தேரி கிடையாது புருவன் தேரி கிடையாது நான் நம்புறேன் அப்படின்னா நம்பிக்கை ஆனால் இந்து தர்மத்தை பொறுத்தவரை நம்பிக்கை என்பது கிடையாது எல்லாமே அறிவியல் பூர்வமாக நிரூபணமான தீ மிதிக்கிறத ஒரு காலத்தில் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க இன்னைக்கு அமெரிக்காவில் ஆறாயிரம் டாலர் கொடுத்து தீமிதிச்சிட்டு இருக்காங்க உண்டா பாருங்க உண்டா இல்ல ஆறாயிரம் டாலர் செலவு பண்ணி மிதிக்கிறான் அந்த தீமிதிக்கிறதுனால ஏற்படுகிற நன்மைகளை அவன் பட்டியலிட்டு இருக்கிறான் தோப்பு காரணம் அந்த காலத்தில் படிக்கல குழந்தைங்க கான்சென்ட்ரேஷனாக கிளாஸில் உட்காரலன்னா உடனே ஏஞ்சி தோப்பு காரணம் போடு முப்பது போடு ஐம்பது போடுன்னு சொல்லுவான் இப்பெல்லாம் வந்து சொல்ல முடியாது ஏன்னா ஏறனா ரெயிலு இறங்கணா ஜெயிலு ஏய் அப்படிங்கிறான் ஸ்டூடெண்ட்டு திராவிட மாடல் ஆட்சியில் எல்லா பக்கமும் போதை பொருள் பரவல் கட்டுக்கடங்காமல் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால சார் பள்ளி மாணவர்கள் பள்ளி மாணவிகள் வரை அந்த போதை என்பது சென்று விட்டு சார் அந்த காலத்தில் மாணவர்கள் படிக்கலை அப்படின்னு சொன்னால் எழுந்து தோப்பு காரணம் போடு அப்படின்னு சொல்லுவாங்க காதை பிடிச்சி இழுத்து உட்காந்து எந்திரிக்கிறோம் நம்ம இன்றைக்குமே கோயிலுக்கு போனோம் அது பிள்ளையார் இது பெருமாள் கோயிலோ சிவன் கோயிலோ முதல்ல உட்காந்துருப்பவர் பிள்ளையார் பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் எந்த சாமியாக இருந்தாலும் எந்த கோயிலுதான் நம்ம முதல்ல உள்ள போனோம் இன்றைக்கு நீங்கள் இதையும் போய் ப்ரௌஸ் பண்ணி பாருங்க ஒரு டாக்டரேட் முடித்து ஒரு இயக்கமாகவே அயல் நாடுகளில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நாம் பின்பற்றிய அந்த தோப்பு கருணத்தை சூப்பர் பிரைன் யோகா அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்துட்டுருக்கேன் அதுல என்ன பலன் அப்படின்னு சொன்னா நீங்க எவ்வளவு பதட்டமாக இருந்தாலும் உங்களுடைய மனதில் எவ்வளவு டைவர்ஷன் இருந்தாலும் ஒரு முறை நீங்கள் அந்த தோப்பு காரணத்தை போடுறீங்க அப்படின்னு சொன்னா உங்கள் மனம் அமைதி அடைந்து உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் லெவல் அதிகரிக்கும் நம்ம ஆளுங்க எவ்வளோ சயின்ஸுன்னு பாருங்க கோவிலுக்கு முன்னாடி பிள்ளையார வச்சு பிள்ளையாருக்கு தோப்பு காரணம் போட வச்சு போட்டு நம்முடைய கான்சென்ட்ரேஷன் அதிகம் பண்ணிட்டு கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட வச்சிருக்காங்க ஒவ்வொரு கோவிலிலும் இடிதாங்கியை வைத்து இடிதாங்கியா கொடிமரம் இடிதாங்க என்ன இப்ப இந்த பில்டிங்ல இடிதாங்கி மேல ஒரு உலோகம் இருக்கும் இடிதாங்கி என்பது உண்மையில் இடிதாங்கி அல்ல அறிவியல் பூர்வமாக சொன்னால் அது இடி வாங்கி எங்கேயோ விழுகிற வி இடிய யாரோ ஒருத்தன் தலையில் விழ வேண்டிய விடிய இடிய அது உள்ளே இழுத்து மண்ணுக்குள் அடிப்படும் ஒரு உலோகம் உயரமான இடத்தில் வைக்கப்படும் அதனுடைய கனெக்டிவிட்டி எங்கே இருக்கும் பூமிக்குள்ளே இறங்கும் கொடிமரம் என்பது இது மாதிரியான ஒரு அமைப்பு அதனால கோவில் கோவிலில் கொடிமரத்தை வைத்து கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொன்ன நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகள் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் அவர் சொன்னார் மணிகண்டன் அவர்கள் பேசும்போது சொன்னார் இதா சொன்னால அவர் அவர் பேசுனதுதான் லீட் எடுத்து அப்படியே போயிட்டுருக்கு சார் பட்டை போடுங்க குங்குமம் வைங்க சந்தனம் வைங்க திருநீர் வைங்க திருமண் வைங்க இது எல்லாமே சயின்ஸு சார் இது எல்லாமே சயின்ஸ் நீங்கள் நல்லா பாருங்கள் இந்த நெற்றி பொ பொட்டு இந்த நெற்றி கண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா சிவபெருமானுக்கு இந்த பகுதிக்கு நேர் மூளையில் இந்த சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா பீனல் கிளாண்ட் இருக்கு இந்த கிளாண்ட் வந்து பார்ப்பதற்கு சிவலிங்கம் வடிவத்தில் இருக்கும் அந்த கிளாண்ட் நம்ம இன்டியூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஆறாவது அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்மால் யோசிக்கவும் அது புலப்படவும் முடியும் இதை தூண்டுவதற்காகத்தான் சந்தனம் குங்குமம் இல்லை நீங்க எந்த திரு இது விபதியாக இருக்கட்டும் இல்லை வந்து திருமணாக இருக்கட்டும் இது எல்லாமே அதை தூண்டுவதற்கான ஆறாவது அறிவை அப்பாற்பட்டு நாம் யோசிப்பதற்கு நம்மை தூண்டுவதற்காக நமக்கு அறிவியல் பூர்வமாக செய்த ஏற்பாடுகள் அதான் நீரினா நெற்றி பாள் ஏன்னா அவனால ஆறாவது அறிவை தாண்டி யோசிப்பதற்கான அறிவியல் பூர்வமான தூண்டுதல் என்பது இருக்காங்க சம்பிரதாயங்களில் மட்டும் இவ்வளவு அறிவியல் பொக்கிஷங்கள் இருக்கிறது என்று சொன்னால் வேதங்களில் எவ்வளவு அறிவியல் பொக்கிஷங்கள் எப்படி சார் இவ்வளவு தலைமுறை தலைமுறையா கடத்தி கொண்டு வர முடியும் டேட்டா அவ்வளவு விஷயங்கள் இருக்கிற அப்போ அந்த டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வென்றே உள்ள ஹார்ட் டிஸ்கில் கம்ப்யூட்டரில் இத்தனை தலைமுறைகள் தாண்டி அந்த வேதங்கள் அந்த அறிவியல் பொக்கிஷங்கள் அந்த அறிவியல் நுணுக்கங்கள் இன்று வரை கடத்தப்பட்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்காக பயன்படுத்தப்பட்ட டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் மீடியங்கள் பிராமணர் சமூகம் சார் சயின்டிஃபிக் லாங்குவேஜ் சார் இப்போ நீங்கள் ஒரு பயாலஜி படிக்கிறீங்க ஒரு பாட்டி படிக்கிறீங்க செம்பருத்தி பூ தமிழில் செம்பருத்தி பூன்னு சொல்கிறோம் நீங்கள் க இப்போ இதில் படிக்கும் என்னென்னு படிப்பீங்க இங்கிலீஷ்லேயும் படிக்க மாட்டீங்க தமிழ்லேயும் படிக்க மாட்டீங்க ஹை பிஸ்கஸ் ரோசா சைனன்சஸ் கரெக்டாக ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தது சரியாக இல்லைன்னு கூட தெரியல கரெக்டு தானே அது என்ன அப்படின்னா லத்தீன் வார்த்தை அதாவது பிரிட்டிஷ் உள்ளிட்ட மேலை நாடுகள் நம்ம சொல்லக்கூடாது என்ன அந்த மேற்கத்திய நாடுகள் அந்த மேற்கத்திய நாடுகளினுடைய அறிவியல் மொழி லத்தீன் என்று வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் இந்திய தேசத்தினுடைய அறிவியல் மொழி சமஸ்கிருதம் நீங்கள் வந்து ஆனைமங்கலம் செப்பேடுகள் லேடன் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும் சார் சோழர்கால செப்பேடு சார் சோழர்கால செப்பேடு அது வந்து இப்போ லேடன் யூனிவர்சிட்டியில் போய் மாட்டிக்கிச்சு அது எனக்கு ஃபார்ச்சுனேட்டாக அன்ஃபார்ச்சுனேட்டானு தெரில ஏன்னா நம்மள்ட்ட இருந்ததுன்னா நம்மளாலும் இடைக்கு போட்டிருந்தாலும் போட்டிருப்பாங்க அவன் ஏதோ நூற்றம்பது வருஷம் இரநூறு வருஷம் சர்ச்சு பில்டிங் எல்லாம் ஆண்டிக்கு கீண்டிக்குங்கலாம் நான் சட்டக்கல்லூரியில் சென்னை சட்டக்கல்லூரியில் படிக்கும்போது சட்டக்கல்லூரிக்கு உள்ள ஒரு வெள்ளக்காரன் சமாதி ஒன்று இருக்கோம் ஆர்கியாலஜிக்கல் இம்பார்ட்டன்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருப்போம் நாங்கள் அங்கே தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் என்ன அது யார்றான்னா ஒரு வெள்ளக்காரனோட சமாதி அது ஆர்கியாலஜிக்கல் இம்பார்ட்டன்ஸ் பிளேஸ் தான் நாங்கள் தான் எடப்பாடி எங்கள் கிராமத்தில் சோழர்கள் கட்டின ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கோவில்கள் எவனோ செத்து இரநூறு வருஷத்துக்கு முடியாது எனக்கு ஆர்கியாலஜிக்கல் இம்பார்ட்டன்ஸ் பிளேஸ் இருக்கும் நீங்க போய் ஃபாரின்ல கண்ணாடி பாருங்களை வச்சிருப்பான் ஒருவேளை இந்த செப்பேடு நம்மகிட்ட இருந்திருந்தா கூட நம்ம அந்த அளவுக்கு ஆவணப்படுத்திருப்போம் தெரியல லைடன் யூனிவர்சிட்டியில் என்ன பண்ணிருக்கான் அந்த செப்பேடை ஸ்கேன் பண்ணி அவன் கோடிஃபை பண்ணி போட்டிருக்கான் வெப்சைட்ல போய் பாருங்க அந்த செப்பேட்டில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் ஆனைமங்கலம் என்கிற ஒரு கிராமத்தை ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்பஸ்க்காக சோழர்கள் தானம் கொடுக்குறாங்க சார் அந்த ஆணை மங்கலத்தை அளப்பதற்கு என்ன பயன்படுத்தினாங்கன்னு சொன்னால் ஒரு பெண் ஏனையை வைத்து சர்வே பண்ணுறாங்க அந்த காலத்து சர்வே மெத்தடு பர்ஃபெக்ட்னா பர்ஃபெக்டாக இருக்கும் இப்போ ஒன்றும் இல்லை லாஸ்ட்டாக இப்போ நான் ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டு ஃப்ளைட்டில் வரேன் அப்படியே கீழே பார்த்துட்டே வந்தேன் மயிலாப்பூர் கோவில் குளம் தெரிஞ்சு நம்ம மயிலாப்பூர் கோவில் குளத்தை பார்க்கவே முடியாது இப்போ பார்க்க முடியுமா யாராவது பார்த்தான்னு சொல்லுங்க பார்ப்போம் பார்க்க முடியாது ஏன் பார்க்க முடியாது இந்த பக்கம் பூரா கடை இந்த பக்கம் பூரா கடை அந்த கடையினுடைய கழிவுகள் அந்த குளத்துக்குள்ளே கொட்டப்படுது நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியும் நாசம் பண்ணிட்டு இருக்காங்க எத்தனையோ கோவில் குளங்களை மீன்களை விடுகிற ஒரு விஷயமாக ஒரு வியாபாரத்திற்கு ஒரு விஷயமாக இந்த திராவிட மாடல் அரசு மாற்றிக்கொண்டிருக்க மேல இருந்து என்ன ஒரு பர்ஃபெக்ஷன் தெரியுங்களா அதாவது அந்த கோவில் அந்த குளம் அந்த குளத்துக்கு நடுவில் இருக்கிற மாடம் ஒரு ஒரு மில்லி ஒரு இன்னி மீட்டர் கூட பிறழாமல் அவ்வளவு அழகாக அது வடிவங்க இப்படியான ஒரு வடிவமைப்பு இப்போ சர்வே பண்ணுறாங்க இன்னைக்கு வந்து சர்வேயரு உங்கள் லேண்டுங்கிறோம் நாளைக்கு வந்து ஏன் லேண்டுங்கிறான் சண்டையே இப்போ பல கேஸ் வர்றதே தான் கல் ஒரு நாள் இங்கே போடுறோம் ஒரு நாள் அங்கே போகிறான் ஆனால் நம்ம ஆளுங்க யாரோ பாதிக்கப்படுவர் போல கைத்தட்டுப்பார் நான் அடுத்த வாரம் வாங்க ஆஃபீஸுக்கு கேஸு ஸ்ரீராம் அட்ரஸ் கொடுத்துருப்பா வெஸ்ட் மாம்பழம் தான் அஸ்வந்தாம்பன சோசைட்ஸ் காலம் கொடுத்துருக்கேன் நீங்கள் பாருங்கள் ஒரு பெண் யானையை வைத்து ஆணை மங்களத்தை அளந்திருக்கிறார் அவ்வளவு பர்ஃபெக்டான சர்வே அண்ட் மெத்தட் நீங்கள் பாருங்கள் சார் அந்த செப்பேடு முழுமையும் தமிழில் இருக்கிறது இதை எப்படி அளவை செய்வது என்கிற டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் மட்டும் சமஸ்கிருதத்தில் இருக்கிறது அதெல்லாம் சொல்கிறேன் இந்திய தேசத்தினுடைய அறிவியல் மொழி சமஸ்கிருதம் சோழர்களுடைய அந்த நோக்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அந்த செப்பேடு தமிழ்மொழி அறியாதவர் ஒருவர் கையில் கிடைத்தால் கூட அந்த சர்வே மெத்தடை உங்களுக்கு புரியணும் டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் மட்டும் சமஸ்கிருதம் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் போதிக்கப்பட்ட மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சமஸ்கிருதம் இவங்க ரொம்ப நாளாக ஒரு உருட்டு உருட்டிகிட்டே இருந்தாங்க கட்டமுட கட்டமுட கட்டமுட்டும் ஒரு சமஸ்கிருதத்தை பிராமணர்கள் தவிர வேறு யாரும் கற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்லப்பட்டது சார் சமஸ்கிருதத்தை பிராமணர்கள் தவிர வேறு யார் கேட்டாலும் அவங்களை கவுத்து போட்டு காதலை ஈயத்த காட்சி ஊத்தனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது சார் நீங்க என்ன பாருங்க இந்த மாதிரி இந்த சோக்கால்டு விஷயம் இருக்குல்ல சங்கராச்சாரியார் வந்து தமிழை நீச பாஷன்னு சொன்னாரு சொல்லுவாங்க சைட்டேஷன் எங்கன்னு கேளுங்களேன் எங்க சொன்னாரு சங்கராச்சாரியார் சொன்னாருன்னு வீரமணி ஒரு புக்கில் சொன்னார் இது நியாயமாக இருக்கேன் யோசிச்சு பாருங்க வீரமணியை பற்றி நான் ஒரு புக்கை எழுதி நான் எதையாவது சொல்லி அதை அவங்க சைட்டேஷனாக ஒத்துப்பாங்களா இவ்வளோதான் எங்களுடைய கருத்தியலினுடைய வேல்யூ இவ்வளோ தான் நீங்கள் பாருங்கள் எங்கே உண்டா

நீங்க வந்து கொடுக்குற அந்த கெஸ்டர் இருக்குல்ல அதுதான் பேச வைக்கணும் நீங்க நல்ல தாமரை பூ மாதிரி எல்லாரும் உட்கார்ந்துட்டு தாமரை பூ மாதிரி எல்லாருடைய முகங்களும் இருக்கும் பொழுது என்னால் எப்படி பேசாமல் இருக்க முடியும் இந்த லாஜிக் மட்டும் முடிச்சிக்கிறேன் இந்த சமஸ்கிருதத்தை யாராவது பிராமணர்கள் தவிர வேறு யாராவது கற்றுக்கொண்டால் இப்படியெல்லாம் தண்டனை கொடுக்கப்பட்டது சரணம் புருடாவிட்ட அதே கும்பல் இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை மூலமாக மும்மொழிக் கொள்கை மூலமாக சமஸ்கிருதம் திணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க எவ்வளவு முரண்பாடு எவ்வளவு முரண்பாடு மும்மொழிக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கை தமிழகத்தினுடைய அதிமுக்கியமான ஒரு தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நினைக்கிறேன் அதற்கு முன்பாக இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி கார்த்திகம் இருந்தார் அந்த மேடையில் அதில் நான் பேசுகிறேன் இன்றைக்கு தமிழ் மொழி வாழுவதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற தமிழர்களுக்கு கிடைத்திருக்கிற தமிழ் சமூகத்திற்கு கிடைத்திருக்கிற இறுதி வாய்ப்பு தேசிய கல்விக் கொள்கை தமிழகத்தில் மட்டும்தான் சார் தமிழை ஒரு மொழியாக கூட தேர்ந்தெடுக்காமல் டிகிரி வரைக்கும் படிச்சுட்டு வந்துடலாம் அட்வொகேட்டுங்களெலாம் பலருக்கு படிக்க தெரில தமிழ் டிஎஸ்பி விஷ்ணு பிரியாவுடைய சூசைட் நோட் பாருங்க தமிழை ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி இவே ராமசாமி ஆசைப்பட்ட மாதிரி இவே ராமசாமியாக தான் ஆசைப்பட்டாரு தமிழ் எழுத்துக்களை தூக்கி போடுங்க அகர வரிசைப்படி ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி தமிழை எழுதுங்க அப்படின்னு சொன்னார் மனைவி கிட்ட ஆங்கிலத்தில் பேசுங்க யோசிச்சு பாருங்க மனைவி கிட்ட ஆங்கிலத்தில் பேசுங்கன்னு சொன்னார் ஓகே அடுத்த உடனே அவர் புத்தி எங்கே போது பாருங்க வேலைக்கார்கிட்ட ஆங்கிலத்தில் பேசுங்க நான் ஏதோ சொல்லுங்க அவருடைய ஆனால் அந்த மனிதருடைய கனவை இன்றைக்கு திராவிடம் தமிழகத்தில் நிறைவேற்றி காட்டிருக்கிறார் நாம் நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை வேண்டும் என்று கேட்பது இந்திக்காகவோ வேறு எந்த மொழிக்காகவோ கிடையாது தமிழ் மொழிக்காக தமிழ் மொழி தமிழகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக ஏன்னா தேசிய கல்விக் கொள்கை வந்தால் மட்டும்தான் தமிழ் மொழி தமிழகத்தில் கட்டாயப்படுத்தப்படும் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பயிற்று மொழி தமிழ் தனியார் பள்ளிகள் கூட தமிழை ஒரு மொழியாக படித்தாக வேண்டும் இதே சார் பிராமணர் சங்க கூட்டத்தில் பேசுறீங்க சார் அந்த சமூகம் என்றைக்குமே தமிழ் மொழியை விட்டதே கிடையாது சார் நான் சவால் விட்டு சொல்றேன் சார் பிராமின் ஸ்டூடெண்ட் வார்த்தை எடுத்து பாருங்க லாங்குவேஜ் ஆப்ஷன் இருக்குல்ல தமிழ் மொழியை பிராமணர் மாணவர்கள் விட்டதே கிடையாது பிராமண பாஷைன்னு சோ பிராமின்டு பாஷை அந்த பாஷையில கூட தமிழில் தற்காலத்தில் நாம் பயன்படுத்தாத பல வார்த்தைகளை பிராமணர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இதுதான் உண்மை இவங்க நேரம் கொடுக்கலாம் நான் வார்த்தைகளே சொல்லுவேன் எந்தெந்த வார்த்தைகள் எல்லாம் பிராமணர்களால் மட்டும் அந்த சோக்கால்டு பிராமின் பாஷையில் பயன்படுத்தப்படுகிறது என்பது இன்றைக்கு நம்முடைய சமூகத்தின் தலையாய பிரச்சனை நம்முடைய சமூக நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய பேசுபடு பொருளாக இருக்க வேண்டிய ஒரே பிரச்சனை தேசிய கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கை வந்தாக வேண்டும் அதை அனைத்து மட்டங்களிலும் நாம் எடுத்து சென்றாக வேண்டும் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்